ரிஷபராசி அன்பர்களே, இந்த 2024 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் அமர்ந்து உங்க ராசியை பறக்கிறார். அப்போ ராசிநாதன் ராசியை பார்ப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு, தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மை, எதிலும் ஜெயம் கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஆனா அந்த உங்க ராசிநாதனான சுக்கிரன் இந்த ஜனவரி 18ஆம் தேதி 8ஆம் இடமான அட்டமஸ்தானத்தில் போய் அமர்கிறார். அப்போ 18ஆம் தேதிக்கு அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ஒரு புதிய காரியங்கள் செய்தாலும் நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது வரும். ஸோ அந்த விஷயத்தில் மனத்தை ஒரு சரியான முறையில், அதாவது ஒரு எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் வரக்கூடிய அந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 2ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ பணம் வருமா அப்படின்னா திடீரென்று பணம் வரும். அதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் கொடுத்த பணம் வரவே இல்லை, ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆச்சு, கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, திரும்பி வருமான்னு கேட்டிங்கன்னா திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆனால் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் தனக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு இந்த மாதத்தினுடைய தொடக்க நாளிலே. அப்போ மனம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பிரயாணங்கள் ஏற்படுத்தும். அந்த பிரயாணங்கள் மூலமாக நன்மை தரக்கூடிய தன்மை, வியாபாரத்தின் மூலமாக அனுகூலங்கள் மேன்மைகள் கொடுக்கக்கூடிய தன்மை, புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா? 12ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கும்போது விற்பனையாகாத நிலங்கள் அல்லது இடங்கள் இந்த மாதம் உங்களுக்கு விற்பனையாகக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கு. அப்போ ரொம்ப நாளாக விற்பனை ஆகலை, நான் விற்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது, விற்பனையே ஆகலை, இடைஞ்சல்கள் இருந்ததுன்னா இந்த மாதம் நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் ஈடேறும். அதே சமயத்தில் 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் போய் 8ல் மறைஞ்சிருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாகவும், தாய் கூட பிறந்தவர்கள், சகோதரிகள் அல்லது உறவுகள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என 4ஆம் அதிபதி 8ல் போய் மறைந்து இருக்கின்ற காரணத்தால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய தன்மைகள், யாரை எல்லாம் தன்னுடைய ஊரை விட்டு வெளியில போய் வேலை பார்க்கணும் அல்லது தன்னுடைய அதாவது அதர் ஸ்டேட்டுக்கு போகணும் அல்லது அதர் கண்ட்ரிக்கு போகணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய வகையில் அமைகிறது. ஐந்தாம் இடத்தில் அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். ஐந்தாம் அதிபதி போய் எட்டுல மறைஞ்சிருக்கார். இந்த காதல் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தையினுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். ஏன்னா ஐந்துக்குரியவன் எட்டுல போய் அமர்ந்து அங்கே சூரியனோட இருக்கிறனால சில காய்ச்சல்கள், உடல்நல தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆறாம் இடத்தை அதாவது ரணரோக சத்துருஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால கடன் உங்களுக்கு கிடைக்கணும், அதுக்கான அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்க கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் எதிர்ப்புகள் பகை அப்படின்னு இருந்தாலும் இவர்கள் தான் நமக்கு எதிர்ப்பை கொடுக்கிறார்கள். இதுவரைக்கும் ஒரு மறைமுகமான ஒரு எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் அடையாளப்படுத்தி கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி போய் எட்டாம் இடத்துல போய் அமர இருக்கிறார். அப்போ குரு 12இல் இருக்கு. அப்போ குரு பலன் இருக்கான்னா இல்லை. அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். நடக்கும் நடக்கும், அதாவது வரன் வர்ற மாதிரி இருக்கு, செட் ஆகிற மாதிரி இருக்கு, பட் ஏதோ ஒரு தடைகளை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ஆனால் எட்டாம் இடத்துக்கு அந்த சுக்கிரன் போய் அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால எட்டாம் இடம் என்பது ஒரு வலிவேதனை கொடுக்கக்கூடிய இடம் என்றாலே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் திடீரென்று வரன்கள் செட் ஆகக்கூடிய தன்மை. ஒரு 4-5 மாதங்கள் 3 மாதங்களுக்கு முன்பு பார்த்த ஒரு வரன் திடீரென்று செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அரசு சார்ந்த விஷயத்தில் அரசு சம்பந்தப்பட்ட ஜாப்ல இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருக்கும். எது வரைக்கும் இருக்கும்னா 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன் பாக்கியஸ்தானத்தில் போய் பிரவேசிக்க போகிறார். அப்போ நிச்சயமாக அந்த அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள், அலைச்சல் திருச்சல்கள் அத்தனையும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்தவன் எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒரு இடமாற்றம் போகணும் அப்படின்னு இருந்து தடைகளை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாத பிற்பகுதியில் அந்த தடைகள் நிவர்த்தியாகி நீங்கள் நினைத்தவாறு அந்த செயல்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. எட்டுக்குரியவனான சூரிய குரு பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த எட்டாம் இடத்தையே பார்க்கிறார் அல்லவா?
அப்போ ரொம்ப நாளாக ஒரு வலி வேதனையை கொடுத்து கொண்டிருந்தது, ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்தது, ரொம்ப நாளாக ஒரு வழக்கு நிலுவையிலேயே இருந்து கொண்டிருந்தது, இதே மாதிரியான ஒரு வலி வேதனை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. அப்போ அந்த குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், அதாவது ஒரு விசா அப்ளை பண்ணியிருந்தேன், ரொம்ப நாள் அப்ளை பண்ணியிருந்தேன், விசா கிடைக்க மாட்டேங்குதே, அல்லது ஒரு வெளிநாட்டு வேலைக்கு ரொம்ப நாளாக அப்ளை பண்ணிட்டு இருக்க அந்த வேலைக்கான ஒரு தன்மை நமக்கு கொடுக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரியான வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதாவது ஒரு சாஃப்ட்வேர் சார்ந்த துறைக்கு நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல பதிலை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் இந்த சகோதர சகோதரி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். மாமனார் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன கசப்புணர்வுகளை கொடுத்து கொண்டிருந்திருக்கும். ஸோ அதுக்கு எல்லாமே உங்களுடைய பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் இந்த சூரியன் வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறதுனால இதுவரைக்கும் தந்தையினுடைய உடல்நலத்தில் ஒரு சின்ன பிரச்சனைகள், ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரியாகக்கூடிய தன்மைகள், ஒரு சர்ஜரி, அதாவது ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அப்போ 9க்குரியவன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தால் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஸோ இதுவரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கலைன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே இப்படி செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும், இப்படித்தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த அனுபவ பாடங்கள் உங்களுக்கு உணர்த்தும். ஸோ அதன் வாயிலாக நிச்சயமாக உங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் பிளான்னாலாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள், அந்த விரிவுபடுத்துவதற்கான கடன் சார்ந்த உதவிகள் எல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. ராகு 11ல் இருக்கின்ற காரணத்தால, அந்த ராகு பகவான் குருவினுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தால உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால ராகுவால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மை. அப்ப ராகணன் யாரு? அந்நியர்கள், அந்நிய சம்பந்தப்பட்ட. அப்போ உங்களுக்கு அதர் காஸ்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக அனுகூல மேன்மைகள். அதே சமயத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த வாயிலாக யாரெல்லாம் அரசாங்க உத்தியோகம் போகணும் என்று ட்ரை பண்ணி கொண்டு தோல்வியுற்றவர்கள் எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் பிரகாசமாக இருக்கிறது. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் யாத்திரைகள், அந்த குரு அதாவது எங்கே கோயிலுக்கு நீங்கள் செல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டவர்கள் அந்த கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய வாய்ப்புகள், அந்த சனி பகவான் அந்த குருவை பார்க்கின்ற காரணத்தால் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள், அதில் ஒரு நாட்டம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நாட்டத்தில் உங்களுக்கு ஒரு அந்த ஆன்மீகத்துக்குள்ளே என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான், உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல போய் மறைகின்ற காரணத்தால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மன் வழிபடும் போது நிச்சயமாக அந்த மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், காரிய தடைகள் எல்லாம் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருவருடைய ஜாதகமும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதாவது விதி கொடுப்பினை எப்படி இருக்கிறது, அதாவது இந்த 2024 வருடம் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ ஒரு நல்ல வேலை அமையும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.